என்னடா அது, எந்திரிச்சு இவ்வளோ நேரம் ஆச்சு, யாரும் டீ கூட கொண்டாந்து இல்லை. கோமதி அக்கா அன்னைக்கு வரலையோ, லீவோ? பவி எப்படி வந்துருவாளே? ரெண்டு நாள் ஆளே காணோம். அன்னைக்கு நம்ம அப்படி பேசினால வராமல் இருக்காளோ? ஒருவேளை அவ நிஜமாவே நம்மளை பார்க்க வரலையா? நம்மதே மனசுல தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கோமா? ஐயோ என்னடா அது, நம்ம வேற மனசு வேற சொல்லி வச்சுட்டோமே, பவி நம்மளை பார்க்கதே வரான்னு குழு குழுன்னு இருந்துச்சு. இப்போ என்னடா இப்படி இருக்கு? இந்த அக்கா வரலைனாலும் இந்த அம்மா கூட ஒரு டீ கூட போட்டு தராது. என்னமோ பெரிய மகாராணி மாதிரி டீ போட போடாத, அடுப்பு கூட பற்ற வைக்க தெரியாதுன்னு சொல்லும். அம்மா அங்கேதான் இருக்கீங்களா? எங்கேயும் வெளியில போகலையா? என்னம்மா ஒரு டீ கூட தரல, என்ன கோமதி அக்கா லீவா?
அவளுக்கு ஏதோ வீட்டில் ஏதோ வெளியில் போக வேண்டிய வேலை இருக்கான், கொஞ்சம் லேட்டாக வரேன்னு சொன்னா. ஒரு நாள் டீ குடிக்கலன்னு என்னடா, கடையில் போய் வாங்கி குடிச்சுக்கடா உன்ட்ட சொல்லுவோம்னு நினச்சேன். அதோட நானும் மறந்துட்டேன்.
சரி நீனாச்சும் போட்டு தரக்கூடாதாம்மா? அந்த அக்கா வரலைன்னா அந்த அக்காவே வந்ததே போட்டு தரணுமா? நீ போட்டு தரக்கூடாதா? ஒரு டீ கூட போட்டு தெரியாதா உனக்கு?
டேய் எனக்கு 1008 வேலை இருக்குடா. இந்த பாருடா இப்போ கூட வெளியில் தான்டா கிளம்பிட்டேன், அவசரத்தில் தான்டா இருக்கேன். எனக்கு அடுப்பு பற்ற வைக்கலாம் நேரம் இருக்காடா? நீ ஒரு ஆள், உங்கள் அப்பா ஃபாரின் ஃபாரின்னு சுற்றிக்கிட்டே இருக்காரு, வேலை வேலைன்னு. இந்த குடும்பத்தை நான் தானே கட்டி காப்பாற்றுறேன், எனக்கு வேலை இருக்கா சொல்லு. அவளை ஒழுங்கா வாடினா வரமாட்டேங்கிறா. அவள்கிட்ட முதல்ல கண்டிச்சு வைக்கணும், ஒழுங்கா வாடின்னு.
அம்மா வெளியில் கிளம்பிட்டீங்களா? நல்ல வேலை முன்னாடியே வந்துட்டேன். எனக்கு செலவு கொஞ்சம் காசு வேணும். ஒரு 5000 ரூபாய் எடுத்திருக்கேன்.
சரி சரி, கூட வேணாலும் 1000 ரூபாய் எடுத்துக்க செலவுக்கு.
இல்லைம்மா, நேற்று எடுத்தது கொஞ்சம் மிச்சம் இருக்குது. எனக்கு இப்போதைக்கு 5000 ரூபா போதும். நான் சப்போஸ் வேணும்னா சொல்கிறேன், ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் அக்கௌண்ட்டில் போட்டுவிடுங்க சரியா? சரிம்மா நான் வரேன், பாய். இவன் என்ன இப்படி நிற்கிறேன் காலையிலே எழுந்திரிச்சு?
ஏண்டி நீ காலேஜுக்கெல்லாம் போக மாட்டியாடி? இப்படி ஊர் சுற்றிக்கிட்டே திரியிற, சேர சேர்க்கவே தெரியல உனக்கு. எத்தனை தடவை சொல்லியாச்சு உன் ஃப்ரெண்ட்ஸுகளோடலாம் சேராத அப்படின்னு சொல்லியாச்சு, நீ கேட்கவே மாட்டேங்கிற. உனக்கு எதுக்குடி 5000 ரூபாய் டெய்லி 5000 5000 எடுத்துகிட்டு போற?
சும்மா நீ எதுக்கு கேள்வி கேட்குற? அம்மா தார உள்ளே சும்மா இருக்கா. நான் அப்பாட்டையும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நீ எதுக்கு சும்மா நொய் நொயின்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க? அம்மாவோட காசை தானே நான் வாங்கிட்டு போகிறேன், உன் காசே வாங்கிட்டு போகிறேன். காலேஜுக்கு போய் படிக்கணும்னு எனக்கு என்ன அவசியம்? அது வாட்டுக்கு கடந்துட்டு போய் காலேஜுக்கு யார் போய் படிச்சிருக்கா? நான் ஃப்ரெண்ட்ஸுகளோட பார்ட்டிக்கு போகிறேன். சும்மா என்ன நொய் நொயின்னு கேள்வி கேட்குற எல்லாம் வச்சுக்காத, எனக்கு பிடிக்காது.
நான் உன்னை அண்ணன்டி, கூட பிறந்த அண்ணன், அப்படிதான் கேள்வி கேட்பேன். நான் கேள்வி கேட்டால் நீ பதில் சொல்லி தான் ஆகணும். நீ எங்கே போற வரேன்னு எனக்கு தெரிய வேணாமா? உன் மேலே எனக்கு பொறுப்பு இல்லையா?
ஆ நீ கூட பிறந்த அண்ணனா என்ன வேணாலும் கேட்பியா? இது என் லைஃப், நான் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் வாழ்வேன். அம்மா அப்பாவே எதுவும் கேட்கல, அவங்க கேட்டாலே நான் இந்த பதில் தான் சொல்லுவேன். இதில் நீ வேறு கேட்குறியா? உன் வேலையை பார்த்துட்டு போவியாங்கிட்டு. சரி அம்மா நான் போயிட்டு வரேம்மா, காசு பத்தலைன்னு சொல்கிறேன், போட்டு விடு. சும்மா நம்மளை கேள்வி கேட்டுட்டு எங்கே போகிற எங்கேருந்து வர அப்படின்னு காலேஜில் கேள்வி கேட்குறாங்கன்னு நான் இங்கே போகிறதே இல்லை.
என்னம்மா அது, அவ வாழ்க்கை எப்படி இருக்கா? நீ கேட்கவும் மாட்டேங்கிற. நான் கேட்டாலும் அவ எதுவும் திமுறா பேசுறா. நீனாச்சும் கேட்குறியா? நீனும் கேட்க மாட்டேங்கிறியா? அப்பாவும் கேட்க மாட்டேன். அவருக்கு குடும்பத்தை பற்றி கவலையே இல்லை. பொண்ணு எப்படி போனா என்ன அப்படின்னு இருக்காங்க. நீனும் இதை கண்டுக்காம இருக்கியே. என்னம்மா இது எங்கே போய் முடிய போதோ எனக்கு ஒன்றும் சரியா தெரியல.
இருந்துட்டு போட்டோம் விடுவேடா, சந்தோஷமாக இருந்துட்டு போட்டுமே. ஆம்பளைங்க மட்டும்தான் சுற்றணும், ஃப்ரீடமாக இருக்கணுமா? பொம்பளை பிள்ளை நல்லா இருக்கக்கூடாதா? அது வாட்டுக்கு இருந்துட்டு போதே. காலேஜ் போகலன்னு அது காலேஜ் போய் படித்து வேலை பார்க்கணுன்னு அதுக்கு என்ன தலை எழுத்தா? நமக்கு இருக்க சொத்து பத்துக்கு அவளுக்கு நல்ல அழகான மாப்பிள்ளையா, நல்ல வசதியான மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருவேன். அவள் எதுக்கு வேலைக்கு போகிறா? காலேஜுக்கு போகலையா இருக்கட்டும், அரியர் தானே, அதை நான் பார்த்துக்கிறேன்.
என்னம்மா பொம்பளை பிள்ளைக்கு ஃப்ரீடம்னா எந்த அளவுக்கு கொடுக்கணும்னு உனக்கு தெரியாதாம்மா? நான் சொல்கிறேன் சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம். என்னையும் கேட்க விட மாட்டேன், நீனும் எதுவும் கேட்க மாட்டேன். எப்படியோ போங்க போங்க.
ஒழுங்கா காலேஜுக்கு போய், நான் காலேஜுக்கு போய் பிடிக்கலன்னு வீட்லயாச்சும் இருக்கலாம்ல. என்ன ஊர் சுற்றிக்கிட்டே இருக்கா? அதுவும் டெய்லி 5000 5000 வாங்கிட்டு போகிற அளவுக்கு அவள் என்ன செலவு பண்ணுறா? அதையும் நீனு கேட்க மாட்டேங்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸுகளோட சுற்றுவாடா, சும்மா நொய் நொயின்னு சொல்லாத. உனக்கு டீ வேணுன்னா போய் கடையில் குடிச்சிக்க போய், எனக்கு டைம் ஆச்சு, நான் வெளியில் போகணும் ஃப்ரெண்ட்ஸுகளோட.
இது என்னடா அது? அம்மா இருக்கு, அம்மாவும் இப்படி இருக்கு, அவளும் இப்படி இருக்கா. அம்மா தான் கேள்வி கேட்கணும், அவங்களே கேட்க மாட்டேங்கிறா. நம்ம கேட்டாலும் அவள் எரிஞ்சு எரிஞ்சு பேசுறா. அம்மா எதுக்கு இப்படி பேசுற, அண்ணன் தானே எங்கே போறேன்னு சொல்லுன்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்னத்தான் சொல்றது? இந்த இவளும் வெளியில போறேன், ஃப்ரெண்ட்ஸோடய போறேன் போயிட்டா, இந்த இவளும் போயிட்டா. இவ எங்கே போறா எங்கே வாரானே தெரியல. முதல்ல இவளை கண்காணிக்கணும். பவி வேற பார்த்து 2 நாள் ஆச்சு, என்னமோ மாதிரி இருக்கு அவளுக்கு. அந்த மாதிரி இல்லவே இல்லையா? நான் எவ்வளோ மிஸ் பண்றேன், ஆனால் அவள் என்னை மிஸ் பண்ணவே இல்லை. இல்லைன்னா நேரம் குடுகுடுன்னு ஒடியாந்துருப்பா. இல்லை உன் அம்மாவும் வேலைக்கு வெளில, அதை சாக்கா வச்சாச்சும் வருவா. இப்போ காணுமே ஆளை, என்ன பண்றது? எப்படி அவளை பார்க்கறது? காலேஜுக்கு வந்தாலும் அவள் காலேஜுக்கு போனால் வெளியிலேயே வர மாட்டா, சாயங்காலம் தான் வருவா. எப்படி பார்க்கறது?
அம்மா அம்மா.
இப்போதே இவளை நினச்சி பார்க்கவே முடியலையே அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்து கண்ணு முன்னாடி வந்து நிற்கிறா. ஒருவேளை ஒர்க் அவுட் ஆகுதோ, நம்ம நினச்சோடனே இவ வந்துட்டாளே. இது பேர் லவ்வா?
எங்க அம்மா இல்லை?
இல்லையே, அம்மா இல்லையே. ஏன் எங்கள்கிட்ட எல்லாம் பேச மாட்டீங்களா?
இல்லையா? சரி நான் இப்போ வரேன்.
ஏன் என்னை பார்த்தா மனுஷனை தெரியலையா? எனக்கிட்ட எல்லாம் பேச மாட்டியா? என்னை பார்த்தோன்னு வரேன்னு சொல்லிட்டு போற. சும்மா தானே வந்த, 2 நாள் ஆளே காணோம்.
இல்லை சும்மா தான், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதான் இன்னைக்கு வரலைன்னு சொன்னாங்க, அதான் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். அம்மாட்ட சொல்லிடுறீங்களா?
உடம்பு சரியில்லையா? இப்போ என்னாச்சு, பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல, நாளைக்கு வந்துடுவாங்க. சரி நான் வரேன்.
என்னது வரேன்னா? நானே ரெண்டு நாளாக உன்னை பார்க்காம எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா? உனக்கு அந்த மாதிரி ஒன்றுமே இல்லை.
இல்லையே, எனக்குலாம் அப்படிலாம் ஒன்றும் தெரியலையே. நான் வாட்டுக்கு தான் சந்தோஷமாக தான் இருந்தேன். எனக்கு ஒன்றும் மிஸ் பண்ணுற மாதிரிலாம் தெரியலையே, நல்லா தானே இருக்கேன்.
அப்படியே நடிக்காதடி நீ, சும்மா உன் வாய் மிஸ் பண்ணலன்னு சொன்னது உன் கண்ணை பார்த்தாலே தெரியலையா?
என் கண்ணில் என்ன இருக்குது? என் கண்ணில் எல்லாம் ஒன்றும் இல்லையே. சரி நான் வரேன்ப்பா, எனக்கு வீட்டில் வேலை இருக்குது. அம்மாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை, போய் சாப்பாடு கொடுத்து மாத்திரை வேறு கொடுக்கணும்.
ஏ இல்லடி, எங்கடி வேகமா போற? நானே உன்னை பார்க்க முடியல, நீ ஏக்கத்துல இருக்கேன், வந்தோன்னு குடுகுடுன்னு ஓடுற.
இப்போ எதுக்கு சும்மா தொட்டுக்கிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரிலாம் பண்ணால் நான் எங்கள் அம்மாட்ட போய் சொல்லி கொடுத்துருவேன்.
என்னடி ரொம்பதான் பண்ற? ஆசையை வந்து தொட்டா ரொம்ப பண்ற. உன்னை இப்போ என்னடி பண்ணினா?
ஆள் இல்லாமல் இருக்கும் இப்படி பண்ணுறீங்களோ? இருங்க நான் போய் எங்கள் அம்மாட்ட சொல்லி கொடுக்குறேன்.
இப்படி திமிரா பேசுனேன்னே வச்சுக்கவே, நான் அப்புறம் வேற மாதிரி நடந்துக்குவேன்.
வேறு மாதிரி என்ன நடத்துக்குவியே நடத்துவீங்க. நான் எங்கள் அம்மாட்ட போய் சொல்லி நான் ஆளுகளை கூட்டிகிட்டு வரேன்.
போ, இப்போ போய் உங்க அம்மாட்ட போய் சொல்லு போ, நான் என்ன பண்ணோம்னு.
நீங்கள் இப்படிலாம் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை. ஆள் இல்லாத நேரமாக பார்த்து இப்படி பண்ணுறீங்களா? இருங்க எங்கள் அம்மாட்ட போய் சொல்லி கொடுக்குறேன்.
ஆமா, என் பொண்டாட்டிக்கு நான் முத்தம் கொடுத்தேன், யாரு கேள்வி கேப்பா? போய் யார்கிட்ட சொல்லணுமோ சொல்லு.
ஹலோ, நான் ஒன்றும் உங்கள் பொண்டாட்டி கிடையாது சரியா? சும்மா உங்கள் வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிக்கிட்டு நீங்கள் நினைக்கிற பொண்ணு ஒன்றும் நான் இல்லை. சும்மா சும்மா இது பண்ணிக்கிட்டே அந்த வீட்டுக்கே இனிமேல் வரவே மாட்டேன்.
எப்படி இருந்தாலும் நீ இந்த வீட்டுக்கு தானடி வரப்போற, எப்படி நீ வராமல் இருப்ப? என்ன ஒரு வருஷம் 2 வருஷம் தாண்டி உன்னை எப்படி இந்த வீட்டுக்கு கொண்டு வரதுன்னு எனக்கு தெரியும்டி. லவ் இல்லாத மாதிரியே நடிச்சுக்கிட்டு இருக்கியா? உன் மனசுல லவ் இருக்குன்னு எனக்கு தெரியும், அது வெளியில காமிக்காம சுத்திக்கிட்டே இருக்க. எத்தனை நாள் சுத்துறேன்னு நான் பாக்குறேன்.
லவ் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. சும்மா எனக்கு முத்தமாக கொடுக்குறிய முத்தம். இருங்க ஒரு நாளைக்கு நான் வச்சுக்கிறேன்.
வச்சுக்கிட்டா தான் தேவையடி எனக்கு. நீ தான் வச்சுக்க மாட்டோம்னு அடம் பிடிக்கிறியே. வச்சுக்கிட்டா எனக்கு என்னடி, நான் வாட்டுக்கு ராசா மாதிரி சந்தோஷமா இருப்பேன்.
நல்ல படத்துகளை பார்த்து கெட்டு போய் கிடக்குறீங்க.
சரி, நான் கொடுத்த முத்தம் பிடிக்கலன்னா திருப்பி கொடுத்துரு. எத்தனை ரெண்டு கொடுத்தனா எனக்கு நாலா வேணும்.
என்னது நாளா வேணுமா? திருப்பி தரணுமா? ரொம்ப ஆசைதான், ஒன்றும் வேணாம்.
அப்போ உனக்கு பிடிச்சிருக்கு, அதனால நீனே வச்சுக்கிற, எனக்கு திருப்பி தர மாட்டேங்கிற, அப்படிதானே?
இல்லையே, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, எனக்கு ஒன்றும் பிடிக்கவே இல்லை.
அப்போ பிடிக்கலன்னா திருப்பி கொடுத்துட்டு போடி. பிடிக்காதவங்கள்ட்ட எதுக்கு நீ வச்சுக்கிற? உனக்கு தான் அதெல்லாம் பிடிக்காதுல்ல.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் போகிறேன் போங்க.
ஏய், பிடிக்கலன்னு திருப்பி கொடுத்துட்டு போயிடலன்னா உனக்கு பிடிச்சிருச்சுன்னு நான் நினச்சிக்குவேன்.
எனக்கு ஒன்றும் பிடிக்கலாம் இல்லை, நான் திருப்பியும் தர மாட்டேன்.
எஸ்கேப் ஆயிட்டியா? இருடி, நாளைக்கு வருவி இல்லை, அப்போ வச்சுக்கிறீங்க. சரி, உங்கள் அம்மாட்ட போய் சொல்லி கொடுத்துருவாளோ? சொல்ல மாட்டா. இல்லாமல் சொல்லுவா. இந்த விஷயத்தில் வெளியில் யார்ட்டையும் போய் சொல்ல முடியாதுல்ல. சப்போஸ் சொல்லிட்டா என்ன பண்ணுறது? என்னைய பற்றி என்ன நினைப்பாங்க? ஆத்தாடி, நம்ம அம்மாட்ட வந்து போட்டு கொடுத்தாங்கன்னா நம்ம அம்மா சும்மாவே தாய் தக்கா தைய தக்கான்னு குதிக்கும். இது மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அப்படித்தானே. அப்படிலாம் சொல்ல மாட்டா. பார்ப்போம், நாளைக்கு தெரியும்ல. அவ சொல்லிட்டானா அவன் மனசில் எதுவும் இல்லைன்னு அர்த்தம். அப்படி ஒரு வேளை அவ சொல்லலைன்னா ஐயோ ஜாலி. அப்பாடா, இப்போதே நிம்மதியாக இருக்குது. 2 நாள் அவளை மிஸ் பண்ணதுக்கு இது போதும். இது இன்னும் ஒரு வாரத்துக்கு தாக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். காலேஜுக்கு வேறு போகணுமா? அங்கே போனால் இவங்க டெஸ்ட்டு அது இதுன்னு நம்ம உசுரை போட்டு வாங்குறாங்களே. சரி போவோம்.